1 தீமோத்தேயு 4ஆம் அதிகாரம். ஆகிலும் ஆவியானவர் வெளிப்படையாய் சொல்லுகிறபடி பிற்காலங்களிலே மனசாட்சியில் சூடுண்ட பொய்யருடைய மாயத்தினாலே சிலர் வஞ்சிக்கிற ஆவிகளுக்கும் பிசாசுகளின் உபதேசங்களுக்கும் செவி கொடுத்து விசுவாசத்தை விட்டு விலகி போவார்கள். விவாகம் பண்ணாதிருக்கவும் விசுவாசிகளும் சத்தியத்தை அறிந்தவர்களும் ஸ்தோத்திரத்தோடே அனுபவிக்கும்படி தேவன் படைத்த போஜன பதார்த்தங்களை விலக்கவும் வேண்டுமென்று அந்த பொய்யர் கட்டளையிடுவார்கள். தேவன் படைத்ததெல்லாம் நல்லதாயிருக்கிறது. ஸ்தோத்திரத்தோடே ஏற்றுக்கொள்ளப்படுமாகில் ஒன்றும் தள்ளப்படத்தக்கதல்ல. அது தேவ வசனத்தினாலும் ஜெபத்தினாலும் பரிசுத்தமாக்கப்படும். இவைகளை நீ சகோதரருக்கு போதித்து வந்தால் விசுவாசத்திற்குரிய வார்த்தைகளிலும் நீ அனுசரித்த நற்போதகத்திலும் தேறினவனாகி இயேசு கிறிஸ்துவுக்கு நல்ல ஊழியக்காரனாய் இருப்பாய். சீர்கேடும் கிழவிகள் பேச்சுமா இருக்கிற கட்டுக்கதைகளுக்கு விலகி தேவ பக்திக்கு ஏதுவாக முயற்சி பண்ணு. சரீர முயற்சி அற்ப பிரயோஜனம் உள்ளது. தேவ பக்தியானது இந்த ஜீவனுக்கும் இதற்கு பின்வரும் ஜீவனுக்கும் வாக்குத்தத்தம் உள்ளதாகையால் எல்லாவற்றிலும் பிரயோஜனம் உள்ளது. இந்த வார்த்தை உண்மையும் எல்லா அங்கீகரிப்புக்கும் பாத்திரமுமாயிருக்கிறது. இது நிமித்தம் பிரயாசப்படுகிறோம், நிந்தையும் அடைகிறோம். ஏனெனில் எல்லா மனுஷருக்கும் விசேஷமாக விசுவாசிகளுக்கும் இரட்சகராகிய ஜீவனுள்ள தேவன் மேல் நம்பிக்கை வைத்திருக்கிறோம். இவைகளை நீ கட்டளையிட்டு போதித்து கொண்டிரு. உன் இளமையை குறித்து ஒருவனும் உன்னை அசட்டை பண்ணாதபடிக்கு நீ வார்த்தையிலும் நடக்கையிலும் அன்பிலும் ஆவியிலும் விசுவாசத்திலும் கற்பிலும் விசுவாசிகளுக்கு மாதிரியாயிரு. நான் வருமளவும் வாசிக்கிறதிலும் புத்தி சொல்லுகிறதிலும் உபதேசிக்கிறதிலும் ஜாக்கிரதையாயிரு. மூப்பராகிய சங்கத்தார் உன்மேல் கைகளை வைத்தபோது தீர்க்கதரிசனத்தினால் உனக்கு அளிக்கப்பட்ட வரத்தை பற்றி அசதியாயிராதே. நீ தேறுகிறது யாவருக்கும் விளங்கும்படி இவைகளையே சிந்தித்து கொண்டு இவைகளிலே நிலைத்திரு. உன்னை குறித்தும் உபதேசத்தை குறித்தும் எச்சரிக்கையாயிரு. இவைகளில் நிலை கொண்டிரு. இப்படி செய்வாயானால் உன்னையும் உன் உபதேசத்தையும் கேட்பவர்களையும் ரட்சித்துக் கொள்வாய். ஆமென். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. ஒரு குட்டி கதை, பாரம் சுமக்காதே. ஒரு கிராமத்தில் ஒரு குருவி இருந்தது. அந்த குருவின் கழுத்தில் காலியான எடை குறைந்த ஒரு பை தொங்கினது. அந்த பையோடு அந்த குருவி பறக்கும், விளையாடும். அதனுடைய வாழ்க்கை மிகவும் மகிழ்ச்சியாகவே இருந்தது. கொஞ்ச நாள் பிறகு அந்த குருவி போகும் இடமெல்லாம் கழுத்தில் தொங்குகிற இந்த பை சும்மாதானே இருக்குது என்று எண்ணி தேவையில்லாத பொருட்களை எல்லாம் எடுத்து ஒவ்வொன்றாக அந்த பைக்குள்ளே போட்டு வைத்தது.
இதனால் அந்த பை மிகவும் கனமாகி அந்த குருவியால் பறக்க முடியாமல் போனது. ஆகவே தனது தாயிடம் சென்று, அம்மா, ஏன் என்னால் முன்பு போல பறக்க முடியவில்லை என்று கேட்டது. அதற்கு அந்த அம்மா குருவி, உன் கழுத்தில் உள்ள இந்த பையில் நீ ஏன் தேவையில்லாத பொருட்களை எல்லாம் போட்டு வைத்திருக்கிறாய்? இதையெல்லாம் ஒவ்வொன்றாக தூக்கி போடு என்றது. அதன்படி அது தூக்கி போட்டது. அதனுடைய வாழ்க்கை மறுபடியும் சந்தோஷமாக மாறினது. நாமும் கூட அப்படித்தான். குழந்தைகளாக இருக்கும்போது மிகவும் மகிழ்ச்சியாக இருந்திருப்போம். ஆனால் இப்பொழுதோ பாரம் சுமந்து வாழ்கிறோம். ஆம், அந்த பைதான் நம்முடைய மனது. அந்த மனதிற்குள் போட்டி, பொறாமை, வஞ்சகம், கோபம் இவைகளை எல்லாம் போட்டு வைத்ததால் மனது மிகவும் பாரமாகி நம்மால் மகிழ்ச்சியாக வாழ முடியாமல் போய்விட்டது. ஆகவே நமது மனதில் இருக்கின்ற தேவையில்லாத காரியங்களை எல்லாம் தூக்கி போட்டு மகிழ்ச்சியாக வாழ்வோம். ஆமென்.